அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாரு.
ஆ, அப்பா இல்லை என்ன?
ம் என்ன சொல்றது, எங்களுக்கு எல்லாம் அம்மா தான். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம்.
போன வருஷம் என்ன வாங்கி தந்தாங்க அம்மா?
தானின்னத்தம் தானம்ம மாதாயாரே மாறி முண்டுகர கம்ம மாதாயாரே மாறி.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungal sako pathu. So இன்றைக்கு நான் எங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய படுவான் கரையில் இருக்கக்கூடிய அழகிய ஒரு கிராமம் கச்சேனை அப்படி என்ற கிராமத்தில், அது ஸ்கூலுக்கு முன்னு தான் நிற்கிறேன். மட் வன்மேற்கு க கச்சேனை விஷ்ணு வித்தியாலயம் அப்படின்னு சொல்லி. ஓகே, நான் கச்சேனில் நிற்கிறேன். ஸோ இங்கே எதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைக்கு ஒரு surprise delivery செய்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். இங்கே மிக்கியை பார்த்தாலே விளங்க, எங்கட மிக்கி போயும் கிட்ட நிற்கிறாரு. என்ன என்ன செய்ய போகிறோம்?
ஓ, நம்ம சர்ப்ரைஸ் செஞ்சு ஃபன் பண்ண போகிறோம்.
டை சர்ப்ரைஸ் செஞ்சு ஃபன் பண்ண போகிறோம். என்ன விளக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா அவங்களோட மகளுக்காக வேண்டி பர்த்டேக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எங்கள்கிட்ட தந்துருக்கிறாங்க. ஸோ அவங்கள கொடுத்து ஹாப்பி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ மழையும் வருது, நாங்களும் ஃபன்னும் பண்ண போகிறோம்.
ஸோ நம்ம வேகமாக
என்ன ஸோ வேகமாக போய் சர்ப்ரைஸை முடிக்கணும். ஸோ வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருவாங்க. அப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அக்கா, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் அக்காவோட?
பவானி.
பவானி அக்கா. நான் பவானி அக்காவுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்னைக்கு?
ஆ பர்த்டே
பர்த்டே. எத்தனையா பர்த்டே?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டாவது பர்த்டே. பவானி அக்காவோட முப்பத்தி ரெண்டாவது பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டாமன்னு சொல்லி தெரியுமா? எங்களுக்கு தெரியுமா?
ஓ நான் பாக்குறேன்,
எப்படி தெரியும்? பார்க்குறீங்களா? என்னத்துல பார்க்குற நீங்க?
இந்த இதுல பாக்குறேன், யூடியூப் டிக்டாக்கோ பாக்குறதா.
டிக்டாக்ல பார்க்குற நீங்களா? யூடியூப் பார்க்குறேன் இல்லையா? யூடியூப் இனிமேல் பார்க்கணும். யூடியூப் இருக்கு, நாங்கள் இன்றைக்கு எடுத்துறோம், இனிமேல் பார்க்கணும். சரியா?
ஓ
ஓகே, எங்களுடைய பழுகாமம் அம்மு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரிக்கு வந்து கேக்கு நிறைய கிஃப்ட்லாம் வந்து மிக்கி மவுஸ் எங்க கூட அனுப்பியிருக்கிறாங்க. சரி, அது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் யாருன்னா சொல்ல மாட்டேன், நீங்கள் ஏன் சொல்லணும்.
ஓ
சரியா? அதுக்கு முதல்ல வந்து வீடியோ பார்த்துருக்கீங்க தானே? என்ன இப்போ நான் ஒரு ரெண்டு கேள்வி கேட்பேன் உங்கள்ட்ட, நீங்கள் சரியா பதில் சொல்லணும்.
ஓ
சரியா? அப்படி சர்ப்ரைஸுக்கு போனாங்களே என்ன செய்வாங்க? போய் அதான் சர்ப்ரைஸுக்கு போகிறாங்க.
போய் கேக் கொடுப்பாங்க.
ஆ, கேக் கொடுப்பாங்க. பர்த்டே போனால் டைம் கேக் கொடுக்க தானே வேணுமா?
ஓ கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க.
கிஃப்ட்லாம் கொடுப்பாங்க டைம். ஓகே,
யாரு கொடுத்துட்டேன்னு கேட்பாங்க.
ஆறு கொடுத்தேன்னு கேட்பாங்க. என்ன வேற?
ஓ
இல்லை, நீங்கள் சொல்லியிருக்கீங்க எங்கட போய் எங்கட இது பார்க்குற வீடியோ பார்க்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஓ
அதுக்கு அதான் கேட்குறேன். என்ன செய்வாங்க வேற? என்ன செய்வாங்க?
யாரு கொடுத்துட்டேன்னு கேட்பாங்க.
ஆறு கொடுத்து விட்டேன்னு சொல்லி கேட்பாங்க.
ஓ ஓ
வேற அவ்வளோதானா? அது சரியா சொல்லலைன்னு சொன்னா
சரியா சொல்லண்டா.
அண்ணா அக்கா சரியா பார்த்து அக்காவும் பார்க்குறேன் வீடியோ பார்க்குறீங்களா? அதான் வேணும். பார்த்தீங்களா? அவன் தான் சரியா சொல்கிறோம். சரியா சொல்லணும். என்ன வாங்க டான்ஸ் ஆட சொல்லுவாங்க, பாட்டு படிக்க சொல்லுவாங்க.
டான்ஸ் ஆடணும். ஓ, பாட்டு படிக்கணும்.
என்ன அப்படித்தான் நிறைய டாஸ்க் எல்லாம் தருவோம். சரியா? நீங்கள் சரியா சொன்னால் பிரச்சனை இல்லை, தப்பிடலாம்.
ஆ
சரியா சொல்லலைன்னு சொன்னால் டாஸ்க் எல்லாம் தருவோம், செய்ய வேண்டி வரும். என்ன சரியா?
ஆ
ஓகே. இப்போ வந்து ஃபஸ்ட்டாக வந்து அழகான கேக் கொண்டு வந்துருக்கு அக்காவுக்கு. விஷ ஹாப்பி பர்த்டே. அப்படி அந்த கேக்கை வாங்கிடுங்க.
thank you.
Okay, welcome. அப்படியே கேட்க வைங்க. என்ன கேக் கட் பண்ணதா?
ஓ ஓ எங்களோட மகன், அத்தாண்ட மகன்
கட் பண்ணுவீங்களா? யார் கட் பண்ணா? வாங்கி தந்தவங்க எங்கே இருக்கிறாங்க?
குவேகரன். அங்க.
குவேகரன். என்ன பேர் அவங்களோட?
ஓ, குவேகரன்.
குவேகரன்.
ஓ, அத்தாண்ட மகன்.
என்ன உங்களுக்கு யாரு? உங்களோட அத்தான மகன். அவர் ரெண்டு வாங்கி கேக் கட் பண்ணி தரா.
ஓ ஓ
எத்தனை மணி இப்போ பொடிய நேரத்தில் கட் பண்ணதா இல்லை இப்போ இப்போ கட் பண்ணிருக்கிறீங்க?
இல்ல இல்ல, இப்பதான் கொஞ்சம். ஓ,
ஏன்னா எங்களுக்காக வெயிட் பண்ண தெரியுமா நாங்கள் வாரேன்னு சொல்லி.
கதைச்சு தெரிஞ்சவங்க, ஓடி தெரிஞ்சவங்க, நான் மதிச்சுட்டேன்.
என்ன ஆச்சு அவங்க? என்ன ஆச்சு அவங்க? என்ன ஆச்சு அவங்க?
ஏன்டா அவங்க செய்வாங்க, எங்களை தம்பி செய்வான், அதுக்காக எனக்கு தெரியும்.
ஆ அவங்க இப்போ சும்மா அவங்கள ஓடி திரிஞ்சிக்காங்க, நிறைய வார மாதிரி ஓடி திரிஞ்சிக்காங்க.
ஓ ஓ ஓ ம ஓ மதிச்சுட்டோம்.
நீங்கள் அதை மறைச்சி வச்சுட்டீங்க. அது சரி. இப்போ நாங்கள் வருவோம்னு தெரியும் போல கேனு.
ஓ
ஆ ஓகே. இப்போ வந்து என்னென்னு சொன்னால் அவங்களோட பர்த்டே அமண்டை சரி, அந்த பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா ஃபேமிலி எல்லாரும்? அதே மாதிரி நிற்கிறீங்க. நான் அவங்க சொன்னோம் அந்த இந்த கிஃப்ட் தந்தாங்க சொன்னோம், ஃபேமிலி எல்லாரும் நிற்கிறாங்களாம்.
ஓ ஓ
ஸோ அவங்க வந்து வர முடியாத சுச்சுவேஷனால இந்த கிஃப்டெல்லாம் நீங்கள் கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை நல்லா ஹாப்பி பண்ணிட்டான்.
ம்
இன்றைக்கு வந்து ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்கும் மேம், லைஃப் லாங். சரியானே?
ஓ
எத்தனை வருஷம் போனாலும் இன்றைய நாள் இப்படி ஒரு பர்த்டே இந்த வருஷம் நான் கொண்டாடணும்னு மறக்கக்கூடாது.
ஓ
அதுக்காகத்தான் இப்படி சர்ப்ரைஸாக கொடுங்கன்னு சொல்லி எங்களை சூஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆ
என்ன மிக்கி அப்படித்தானே? இன்னைக்கு நல்லா டான்ஸ் பண்ண போகிறோம் வேணே.
ஓ
ஓகே, உங்களை வந்து நல்லா ஹாப்பி பண்ணட்டாம், உங்களை டான்ஸ் பண்ணி நல்லா ஃபன் பண்ணட்டாம் ஃபேமிலி எல்லாரோடையும் சேர்ந்து அப்படின்னு சொல்லி தான் எங்களை அனுப்பி இருந்தவங்க. அடுத்து வந்து இப்போ நீங்கள் சொல்லணும். நாங்கள் நீங்கள் சொன்னீங்க என்ன செய்வாங்க அடுத்து என்ன கேட்க போகிறோம்?
ஓ யாரு தந்தண்டு ஓ ஓ
யாரு தந்த நான் கேட்க போகிறோம். கேட்க முந்தைய நீங்கள் சொல்லணும். இப்போ
இது எங்கட அம்மா.
அம்மா எங்கே இருக்கிறாங்க?
ஓ, அம்மா குவைத்தில் இருக்கவ.
அம்மா குவைட்டில் இருக்கிறாங்க.
ஓ, அடுத்தது தம்பி.
ஓகே. ஆ தம்பி அவங்க எங்கே இருக்கிறாங்க?
ஓ, மற்ற வீட்டு தான்.
எங்கே இருக்கிறாங்க? என்ன பேர் தம்பிட?
ஓ, ரோஜன்.
நிரோஜன். ஓகே. வேற?
வேற எங்கட அவரு.
ஆ உங்களோட ஹஸ்பண்ட் என்ன எங்கே இருக்கிறாரா?
ஓ, இங்கே. ஓ,
இங்கே இருக்கிறார். என்ன பேர் ஹஸ்பண்ட்?
பாக்கியராசன்.
என்னடா எனக்கு தந்தாள்ற நேம் மட்டும் தான் தெரியும். உங்களுக்கு அம்மாவா தங்கச்சி அப்பாவா அப்படின்னு எனக்கு தெரியாது. என்ன உங்களுக்கு என்ன முறை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. அவங்க தந்தாங்கன்ற தந்தாள்ற பேர் மட்டும் தான் தெரியும்.
நிறைய இருக்காங்க செய்யறதுக்கு.
நீங்கள் பேர் என்ன சொல்லணும் சரியா? சித்தப்பா ராகுலன்டா சித்தப்பா ராகுலன் சொல்லணும் சரியா? அப்படி மகன்டா மகன் பேரை சொல்லி சொல்லணும். ஏன்னா பேர் மட்டும் தான் தெரியும். சரிதானே? ஓகே. இப்போ ரெண்டா உங்களுக்கு கிஃப்ட் நான் தரப்போகிறேன் சரியா? தாரதுக்கு முன்னால் ஒரு உங்களுக்கு இன்னொரு குழுன்னு சொல்லிக்கொள்கிறேன் சரியானே?
ஆ
இது வந்து நிறைய பேர் சேர்ந்து செஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கொள்வோமே. அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க என்ன? அப்படி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கிறீங்க.
ஓ
அடுத்த கேள்வி நான் சொல்ல போகிறேன் என்னன்னு சொன்னால் ஒரு ஆள் தான் செஞ்சுருக்காங்க.
ம் நிறைய பேர் இருக்காங்க. எங்கட தம்பி எல்லாரும் செய்வாங்க. குவே அக்காக்கள், தங்கச்சாக்கள்.
ஆ ஆ ஆ இல்லை, நான் ஒரு ஆள் தான் செஞ்சுருக்காங்கன்ட்டு இப்போ நான் உங்களுக்கு ஒரு குழு தாரேன் சரிதானே?
ஆ
சரியா? ஒரு ஆள் மட்டும் தான் செஞ்சுருக்காங்க.
அம்மா தான் செஞ்சுட்டு, அம்மா தான்.
அவன் சொன்னாலும் அம்மா சொல்ல போகிறான் அவளோட வேணே. இப்போ என்னடா லாஸ்ட்டாக தான் டான்ஸ் ஆட போகிறோம், பாட்டு ஒன்று படிச்சு காட்ட போகிறோம்.
ஆவா.
இல்லை டான்ஸ் ஓகே, டான்ஸ் இல்லை பாட்டு ஒன்று படிச்சு காட்டணும். உங்களுக்கு ஒரு பாட்டு படிச்சு காட்டணும். என்ன பாட்டு தெரியும்?
சரி வாங்க, இப்போ ஒரு பாட்டு படிச்சு காட்டு வாங்க.
என்ன பாட்டு பாடணும்?
ஆ
என்ன பாட்டு பாடணும்?
ஆசை.
என்ன பாட்டு தெரியும்? ஒரு பாட்டும் தெரியாதா? இப்போ பாட்டு கேட்டு தான் யாருன்னு நீங்கள் அப்போ அந்த பாட்டில் தெரிஞ்சிருக்கீங்க தானே? ஒரு ஸ்டெப்பெல்லாம் தாண்டலா நீங்கள்?
ஓ அது நாங்கள் பக்கத்தில் என்ன என்ன பாட்டு போடணும்?
அப்போ பாடியா தெரிஞ்சுங்க, பாட்டு தெரிஞ்சுதாங்க பாக்ஸில் ஒரு தாடுனேன். ஒரு பாட்டு தெரியா? பழைய பாட்டு என்ன பாட்டு விரும்பி கேட்குற நீங்கள் அந்த நேரத்தை பாட்டு?
என்ன பாட்டு? பழைய பாட்டா? அந்நேரம் கூட நாங்கள் கேட்குற
ஆ என்ன பாட்டு கேட்குற?
கரக பாட்டு அதுதான்.
ஆ அப்படி ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க. என்ன என்ன பாட்டுனா பிரச்சனை இல்லை, பார்க்குறாங்க விரும்பி கேட்கணும் அப்படி பாட்டு ஒன்று.
தந்தன்னதம் தான் நம்ம மாதாயாரே மாறி மந்தானின்னதம் தான் நம்ம மாதாயாரே மாறி மூண்டு கரகம் மாதாயாரே மாறி அம்மா முத்தான புக்கரகம் தாயாரே மாறி ஐந்து கரகம் மாதாயாரே மாறி அம்மன் அசைந்தாடும் பொற்கரகம் தாயாரே மாறி.
ம்.
ஓகே, கையை கைதட்டுங்க எல்லாரும், வாடி ஒரு கைதட்டுங்க, பெரிய கைதட்டு. ஓகே, வாழ்த்துக்களா. இல்லை கரகம் மாற நீங்களாம்மா?
நாங்க பார்க்க போறோம்,
கரகம் பார்க்க போறோம். இங்க கரகம் நடக்கிறதா?
நாங்க பார்க்க போறோம்.
ஓ.
ஆ ஆ அது சரி.
கோயில் வழி கோயில் வழி நிகழ்ச்சி நடக்கும். நாங்க பார்க்க போறோம்.
அதான் அந்த போனது மட்டும் இல்லாத பாடம் ஆகிருக்கேன் பார்த்தீங்களா? வாழ்த்துக்களா. Right right okay. இப்போ அடுத்து என்னன்னு சொன்னாக்கா உங்களுக்கு கிஃப்ட் வந்து தரோம். சரியானே? கிஃப்ட்டை பார்த்துட்டு நீங்கள் இப்போ சொல்லணும் வேறுன்னு சொல்லி. சரி, ஒவ்வொரு கிஃப்ட்டுக்கும் சொல்லணும்.
ம். சரி.
சரியானே? சாக்லேட் பாஸ்கெட் வந்துடும். இது என்னன்னா உங்களுக்கு இல்லை. சரி, இது உங்களுக்கு இல்லை.
Thank you. ம்.
என்னோட வயசு போய் தானே இப்போ முப்பத்தி ரெண்டு வயசு சாக்லேட்லாம் சாப்பிடக்கூடாது.
ஓ.
வேறு நிறைய குட்டிஸ் இருக்காங்களா என்ன, சின்ன ஆட்கள் இருக்காங்க, அவங்களுக்காக வேண்டி தான் இந்த சாக்லேட் அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க.
ஓ.
அப்படி வைங்க. சரியா? சரி, இனி தான் உங்களுக்கானது. இது பழம். சரியானே? பழம் தான் சாப்பிடணும். என்ன வயசு போன பழம், வயசு போயிடுது, வயசு போயிட்டு அவங்களுக்கு இல்லை, வயசு போன ஆள் இல்லை. என்ன இந்த முப்பது வயசுன்ற நான் சொல்கிறேன் நான் மாதிரியா?
ஆ.
ஓகேயா? நீங்கள் இது வந்து பழங்கள் சாப்பிடணும் இனி வந்து நீங்கள் அதால் பழங்கள் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இல்லை பழங்கள்னா நிறைய பழங்கள் விருப்பம்.
எல்லாம்
சில பழம் ஒரு ஒரு பழம் தான் விரும்பி சாப்பிடுவோம். என்ன என்ன பழம் எல்லாம் சாப்பிடுவோம்.
நாங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவோம். ஓ.
நீங்கள் அதுக்காக நான் என்னத்துக்கு கேட்டேன்னா உங்களுக்கு விருப்பமான பழத்தை தந்து ஒரு மிச்சத்தை நான் கொண்டு வருவோம். அதில் பிரச்சனை இல்லையா?
கொண்டு வாங்க, பிரச்சனை. ஓ, பிரச்சனை எதென்றாலும் உங்களுக்கு விரும்பியதை கொண்டு வாங்க.
என்ன பழம் திறப்பு இல்லை பங்களுக்கு? ரைட், ஓகே, நன்றி. நான் சொன்னதுக்கு நன்றி, அவ்வளோ போதும்.
ஓ.
ரைட், இப்போ சொல்லணும். சரியா? இப்போ வந்து என்னென்னு சொன்னால் நான் ஒரு டாஸ்க் தர போகிறேன் ஃபஸ்ட்டு. சரியா? நீ இந்த கிஃப்ட் அந்த தந்திரிக்கக்கூடிய அஞ்சு பேரை நம்ம கெஸ் பண்ண போகிறோம்.
ஓ.
சரி, அஞ்சு பேரை சொல்லுங்க. ஆகும் இந்த கிஃப்ட் தரக்கூடிய அஞ்சு பேர்.
முதலாவது முதலாவது அம்மா.
அம்மா, ஓகே.
ஓ, அடுத்தது கஷ்டம். ஓ, அடுத்தது தம்பி.
ஹஸ்பண்ட், ஓகே. ரெண்டு தம்பி, மூன்று
அடுத்தது அக்காக்கள்.
அக்கா. அவங்க அக்கானா எல்லாரும் அக்கா எல்லாரையும் சேர்ப்போம்.
ஓ. ஓ.
என்ன? சரியா?
தங்கச்சி இருக்காங்க.
தங்கச்சி இருக்காங்களா? அங்கே இருக்காங்க.
ஓ, த தம்பி இருக்காங்க, இஞ்சி இருக்காங்க. மற்றது
அஞ்சு பேரும் சொல்லலாம். இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு போயிடாது. அஞ்சு பேருக்கு மேலே போக முடியாது, நீங்களும் பாட்டு படிக்க வேண்டியது. ஆ பாட்டு போட்டி என்ன?
ஆ.
ஆ சரி, அஞ்சு பேர் சொல்லியாச்சா இப்போ?
ஆ.
சரிதானே? இப்போ அஞ்சு பேர் சொல்லிட்டீங்க. இந்த அஞ்சு பேரும் உங்களுக்கு பர்த்டே கிஃப்ட் வாங்கி தராங்களா?
ஓ.
சரி, இந்த பர்த்டேக்கு இந்த அஞ்சு பேர் என்ன வாங்கி தந்தாங்க?
எல்லாரும் வாங்கி தந்ததான், எல்லாம் ஒன்று ஒன்று வாங்கி தந்தவங்க தான்.
என்னென்ன வாங்கி தந்தவங்க? ஹஸ்பண்ட் என்ன வாங்கி தந்தாங்க? முதலாவது தான் நீங்கள் ஹஸ்பண்ட் என்ன வாங்கி தந்தாரு?
தோடு வாங்கி தந்து.
தோடு வாங்கி தந்தாரு தங்கத்தில் என்ன?
ஓ. ஓ.
ஓகே, பரவாயில்ல. இன்றைக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டம் என்ன பிரச்சனை.
ஓ.
எதிர்பார்த்து நீங்கள் அப்படி வாங்கி தருவாருன்னு சொல்லி எதிர்பார்க்க இல்லை.
இல்ல இல்ல இல்ல.
சந்தோஷம் தானே?
ஓ.
ஓகே, அதே மாதிரி தங்கச்சாக்கள் சொல்லியிருந்தேன் அக்கா அவங்க என்ன?
ஓ.
அக்கா அவங்க என்ன வாங்கி தந்தாங்க?
அக்கா அவங்க ரெஸ்ட் வாங்கி தந்து.
ட்ரெஸ் எடுத்து தந்தாங்க.
ஓ.
ஓகே, இப்படி ஒரு பர்த்டே வாங்கி தரவங்களா?
நாங்க பர்த்டே கொண்டாடுறோம், எந்த பர்த்டே கொண்டா கொண்டாடி.
கொண்டாடுற இல்லை, விருப்பம் இல்லை அப்படி கொண்டாடுறது.
ஓ. விருப்பம் இல்லை.
ஏன் என்ன பிரச்சனை?
விருப்பம்.
பர்த்டேனா ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு தானே வருது என்ன? ஒவ்வொரு மாதம் வந்தால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் விருப்பம் இல்லைன்னு சொல்லலாம். ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் கொண்டாடாட்டி அந்த ஒரு நாள் பர்த்டே கொண்டாடணும். நம்ம இந்த பூமிக்கு வந்து அது ஒரு அற்புதமான நாள் என்ன? அப்போ அதை நான் கொண்டாடணும் என்ன? ஒரு வருஷம் இனி கொண்டாடணும், விருப்பம் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஓ.
ஏன்னு சொன்னால் நம்ம இந்த பூமிக்கு வந்த நாள் அண்டா என்ன? அப்போ நம்ம வந்து அதை செலிப்ரேட் பண்ணணும், ஏன்னா நம்ம பிறந்த நாளுன்னு சொல்லி. அப்போ கட்டாயம் செலிப்ரேட் பண்ணணும். இதே ஒரு பர்த்டே பர்த்டே வந்து கேக் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும். சரியா?
ஆ.
அப்போ எங்களுக்கு ஆர்டர் வரும் என்ன?
ஓ. அது.
அதுக்காக நான் சும்மா என்ன சரியா? நீ அப்போ கேக் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும். சரியா? நீ அப்போ சந்தோஷம், நமக்கு ஒரு சந்தோஷம் பாருங்க.
ஓ.
அந்த ஒரு நாள் ஆச்சும் சந்தோஷம் பாருங்க என்ன?
ஓ. ஓ.
ஓகே, இருந்தாலும் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் அக்கா அவங்க என்ன வாங்கி தந்தவங்க சொன்னீங்க?
உடுப்பு வாங்கி தந்த.
ஆ, உடுப்பு வாங்கி தந்தவங்க. வேற ஒன்றும் வாங்கி தரலையா?
ஓ. ஏ கேக்கு இந்த கிட்டுகள் வாங்கி தோம்.
எல்லாம் வாங்கி தந்தவங்க என்ன? சரி, வேற யார் சொல்லியிருந்த நீங்கள்? ரெண்டு பேருக்கு எடுத்த மற்ற மூணு பேர் யார்?
தம்பி.
தம்பி என்ன வாங்கி தந்தவர்?
தம்பி வாங்கி தந்தவர் தான்.
என்ன வாங்கி தந்தவர்? மறந்து வைத்தேன், மறந்து வைத்தேன் அப்படி சொல்லி விடுங்க.
எல்லாம் அவங்க தாம்மா. ஓ.
ஒரு இதை முடிச்சாச்சு, மறந்து வைத்தேன். ஓகே,
எல்லாம் வாங்கி தந்தாயே நன்றி சொல்லல.
இதுன்னு சொல்லல அது.
ஓ.
சரி, ஓகே. அடுத்தது வந்து இன்னொன்று ரெண்டு பேர் இருக்காங்க.
மகன், அத்தாண்ட மகன்.
மகன், ஓகே.
ஓ.
என்ன அவர் என்ன என்ன பேர் அவர்?
அவரு கேக் குவேகரன்.
குபேகரன். அவர் என்ன வாங்கி தந்தவர்?
அவரு கேக் வாங்கி அவரும் கிட்ட எல்லாம் வாங்கி தான் வந்து எல்லாம்.
ஆ ஆ கிஃப்ட்லாம் வாங்கி தான் வந்தவர்.
ஓ.
அப்படியா?
ஓ.
Right, okay. அப்போ வந்து அடுத்து லாஸ்ட் நாலு பேர் சொல்லிட்டீங்க.
அம்மா.
அம்மா, அம்மா என்ன வாங்கி தந்தாங்க?
ஓ. அம்மா தான் இதுக்கு முதல்
ம், சரி, இன்றைக்கு என்ன வாங்கி தந்தவங்க அம்மா இந்த பர்த்டேக்கு?
முதலாவதா. அம்மா இன்னும் வாங்கி தரல.
ஒன்றும் தர இல்லையா?
ஓ.
இப்போ ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் அம்மாவை தானே சொன்ன நீங்கள் என்ன?
ஓ.
அம்மா ஒன்றும் வாங்கி தரல. அப்போ அம்மா மிஸ் பண்ணவையா?
ஓ.
மிஸ் பண்ணவையா? அம்மா ரொம்ப பிடிக்குமா?
ஓ.
எவ்வளோ பிடிக்கும் அம்மா? மிஸ் பண்ணுவீங்க நினைக்கிறேன். நிறைய நிறைய பிடிக்கும்.
உங்களுக்கு நிறைய பிடிக்கும்.
ஓகே, ஒவ்வொரு பர்த்டேக்கு அம்மா கிஃப்ட் வாங்கி தருவா நினைக்கிறேன்.
ஓ.
என்ன போன வருஷம் என்ன வாங்கி தந்தவங்க அம்மா?
ஓ. போன வருஷம் நான் கொண்டாட வருஷம் மட்டும் இல்லை, எங்களுக்கு எந்த நாளும் உங்களை பார்க்குறது தான்.
பார்க்குறத. சரி, பர்த்டேக்கு எது ஸ்பெஷலாக வாங்கி தந்துருப்பாவா நீ அம்மாவுக்கு?
ஓ. பர்த்டேக்கு வாங்கி தரல.
ஆ, வாங்கி தரலையா? உண்டோ பர்த்டே?
ஓ.
போன வருஷம் பர்த்டே ஒன்றும் வாங்கி தரல, கிஃப்டே தரல.
நாங்கள் கொண்டாடவே இல்லை பர்த்டே. ஓ.
கொண்டாடுறோமோ இல்லையோ அது அடுத்த ஆட்ட பிரச்சனை. என்ன கிஃப்ட் கட்டாயம் பெறும் என்ன கொண்டாடாட்டியும் கிஃப்ட் வரும்.
ஓ.
பர்த்டேன்னு சொன்னால் கேக் கட் பண்ணணும், மற்றது ரிலேஷன் எல்லாரும் வருவாங்க என்ன? அப்போ அவங்கள ஒரு டீ பார்ட்டி நான் கொடுக்கத்தானே வேணும் என்ன?
ஓ.
அப்படி செய்யக்குள்ள ஒரு ஆள் கிஃப்ட் தருவாங்க தானே. அதான் கேட்டேன்.
ஓ.
அப்போ போன வருஷம் அம்மா கிஃப்ட் தர இல்லை, அதுக்கு முந்தைய வருஷம்
இல்லை, நாங்க கொண்டாடே இல்லை.
அப்ப அவ தரவே இல்லை பர்த்டே கிஃப்ட் தரல.
இல்ல. ஓ வேர்ல்டேக்கு இல்ல இல்ல, அவதான் இந்த வேர்ல்டே செய்யறது.
அப்ப இந்த பர்த்டேக்கு அவட கதையை விடுவோம். அவ இல்லை. இதான் சொன்னவையா செய்யறேன்னு சொல்லி.
ஓ இல்ல இல்ல, அவதான் செய்வா.
இதே பொறிலாம் இருக்கிறாமா என்னன்னு சொன்னா பொறில்ல இல்லை.
ஓ
இன்னொரு விஷயம் என்னன்னா ஸ்ரீலங்கால இருந்தா இங்க இருந்தா தான் இந்த கிஃப்ட் எல்லாம். பொறியில இருந்தா எங்களுக்கு வரல.
இல்ல இல்ல
உண்மையா பொறியில இருந்து வரல, அதான் உண்மை விஷயம்.
இல்ல இல்ல, அம்மா தான்.
அம்மா தான், வேற ஒருத்தரும் செய்ய மாட்டாங்க.
ஓ இல்ல இல்ல செய்வாரு.
அப்ப ஹஸ்பண்டும் இல்லை. ஆ
முதல் அம்மா தான்.
அதுக்கு அதுதான் அவங்க.
ஓ அவங்க
சரி, அந்த பேக்ல எதுவும் இருக்கு, இதையும் பாருங்க பாபா. வழி எடுங்க பாபா. என்ன இருக்கு?
சாரி.
சாரி, வழி எடுத்து பாருங்க, வழி எடுத்து பாருங்க. ரைட், பிடிச்சிருக்கா சார்?
ஓ
இப்படி யாரு யூஸ் பண்றீங்களா?
விருப்பம் இல்லை, எங்களுக்கு வாங்கி தந்தா அவங்க விரும்பி வாங்கி தந்தா எல்லாம் எடுக்கிறது தான்.
ஆ ஓகே, பிடிச்சிருக்கு தானே இது?
ஓ
ஓகே, அதையும் போய் இப்போ அப்படியே இந்த பேக்லையும் ஒன்று இருக்கு, இதையும் பாருங்க. அது என்ன இது? எனக்கு தெரியும் என்ன பேர். அவங்க அம்மா தந்தவங்க அதில் கொண்டு வந்திருக்கிறேன்.
உடுப்பு.
உடுப்பு என்ன? சரி, உடுப்பு எடுத்து நீங்களா அண்டைக்கு?
ஓ ஓ இன்றைக்கு வந்தது ஏழு எட்டு வரும் போல.
எத்தனை உடுப்பு அண்டைக்கு வந்து சேர்ந்துருக்கீங்க? ஏழு எட்டு பேரும். அப்போ கடை என்று திறக்கலாம் என்ன?
ஓ திறக்கலாம். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
நாளைக்கு ஒரு கடை வந்து திறப்போம் அப்படின்னா. ஆ உடுப்பு கடை திறந்து விடுவோம். இப்போ ஏழு எட்டுண்டா இதோட ரெண்டு பத்து என்ன? சரி ஓகே, அப்போ இந்தியாக்காரங்கள்ட்ட கொடுத்துடுவோம் என்ன? சரியா? இப்போ என்னண்டா டாஸ்க் இது ரெண்டும் வந்து நீங்கள் சரியா சொன்னா தான் உங்களுக்கு. நான் இல்லாட்டி கொண்டு இந்தியாக்காரங்களை கொடுத்து நான் காசு எடுத்துருவேன். ரைட், சரி. இப்போ என்னண்டா ஒரு ஆளத்தை நம்ம சொல்ல போகிறோம், சரியானே?
ஆ
சரி, அதுக்கு முதல்ல நம்ம அந்த அஞ்சு பேரை கெஸ் பண்ண நம்ம என்ன? இந்த அஞ்சு பேர்ல உங்களுக்கு ரெண்டு பேர் தேவையில்லை, ரெண்டு பேர் செய்ய மாட்டாங்கன்னு இருப்போம்.
ஓ
ரெண்டு பேர் நேரம் அந்த ரெண்டு பேர் ரெண்டு பேர் தேவையில்லை, நான் தூக்க போகிறோம் அஞ்சு பேர்ல இருந்து. ஆ ரெண்டு பேர் இல்லை, ரெண்டு பேர் சொல்லி ஆகணும்.
எல்லாரும் செய்வாங்க.
சொல்லாட்டி எங்களை ஒரு பாட்டு படிக்கணும் அப்படின்டா. ஓகே,
அஞ்சு பேர்ல ரெண்டு பேரா
ஆ ரெண்டு பேர்.
எல்லாரும் கிட்டு வாங்கி தந்தவங்க. அப்ப இப்படி அனு இப்படி அனுப்புறேன்டா.
யார் இப்போ டிலீட் பண்ண போகிறீங்க?
அப்ப அக்காக்கள்.
அக்காக்கள்.
ஓ மற்றது
ஆ மூணு பேர் நாங்கள் தேவை, மற்ற ரெண்டு பேர் தேவை இல்லை.
ரெண்டு பேர் தேவையில்ல. தம்பி, அது தம்பில ஒரு ஆள் கொஞ்சம் தூரம் இருக்கிற ஒரு ஆள் கிட்ட இருக்க அவரு செய்வாரு.
யார் செய்வார்? தூர அடிக்கிறா செய்வாரா இல்லை கிட்ட அடிக்கிறா செய்வாரா?
தம்பி கிட்ட இருக்காலும் செய்வாரு.
செய்வார், தூர அடிக்கா செய்ய மாட்டார் என்ன?
ஓ
சரி, வீடியோ பார்த்தாருன்னா தமிழா கேரிக்காரா? சரி, அடுத்தது அக்கா நான் செய்கிறேன் இல்லையான்னு கேட்பார். அடுத்து என்ன, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
இல்ல செய்வாரு.
ஆ
ரெண்டைக்கு அவருக்கு தெரியா.
பர்த்டேன்னு தெரியாதா?
ஓ ஓ தெரியா அது
சரி, அவளுக்கு தெரியாத மாதிரி இருக்காரு, தெரியல. ஆ தெரியாம இருந்து கிஃப்ட் அனுப்பியிருந்தாருன்னு சொன்னா பாவம் இல்லையா?
பாவம்தான்.
பாவம் தான். அப்போ நீங்கள் இல்லைன்னு சொல்லி போடல, அவர் தெரிய மாட்டாருன்னு சொல்லி போடலையா? சரி, பிரச்சனை இல்லை. சும்மா எல்லாம் ஒரு ஃபன்னுக்கு தான் சரியா? இது வந்து சீரியஸான விஷயம் இல்லை, ஒரு ஃபன்னுக்காக ஒரு முஸ்பாத்திக்காக கேட்குற கேள்வி சரியா?
ஓ ஓ ஓ
சரி ஓகே, ரெண்டு பேரும் நம்ம தூக்க போகிறோம். யாரை தூக்குறோம் அப்படியே ஒரு அண்ணா ஒரு தம்பியை தூக்கியாச்சேனே.
ஓ
இன்னொரு ஆள்
அக்கா அவங்க நேரத்தோட தந்துட்டாங்க. அதுக்காக இதுல தந்திருக்க மாட்டாங்க.
அக்காவை நேரத்தில் வந்து அப்படியே தர மாட்டாங்க.
ஓ தர மாட்டாங்க.
சரி, அக்கா அவங்க வந்து தரல அப்ப சரி, ஒரு ஒரு கிஃப்ட் அக்காவோட கிஃப்ட் இருந்தால் அக்கா தூக்கி எடுங்களா, அந்த கிஃப்ட்டை கொடுக்கக்கூடாது ஏரியா.
ஓ
சரியா? அக்கா தூக்கி எடுங்க, கொடுக்கக்கூடாது திரும்ப.
கொண்டு போ. ஆ பிரச்சனை. ஓ பிரச்சனை இல்லை, கொண்டு போ.
சரி, பிரச்சனை இல்லையா, அவங்க எடுத்தா பிரச்சனை எடுத்துட்டு போட்டும். சரி, என்னன்னு சொன்னால் இப்போ ரெண்டு பேரை அஞ்சு மூணு பேர் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஓ
ஹஸ்பண்ட் உண்டு, அம்மா உண்டு,
தம்பி.
ஒரு தம்பி. ஏன்னா மூணு பேர் தான் சொல்லியிருக்கோம்.
ஓ
சரி, இந்த மூணு பேர்ல ஒரு ஆளுன்னு சொல்லக்குள்ள யாரை கெஸ் பண்ணுவோம்?
மூணு பேர்ல எல்லாரும் நேரத்தோட தந்தாங்க. அம்மா தான்.
அம்மா தான்.
ஓ அவரு தந்துட்டாரு.
ஹஸ்பண்ட் இல்லை, தம்பியும் இல்லை. தந்தார் அன்றைக்கு தோடு வாங்கி தந்தேன்னு சொன்னது.
ஓ ஓ
ஏன்னா இருந்தாலும் இது சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? அப்ப
செஞ்சுதான் இருப்பாங்க.
ஆ ஒரு ஆள் தான் போகணும், செஞ்சிருப்பாங்கன்னு சொல்ல அதில் அவர் செய்ய மாட்டாருன்ற ஒரு முடியல இருக்கணும். வேணா அந்த ரெண்டு பேரையும் இல்லைன்னு சொன்னா இல்லை செஞ்சிருப்பாங்கன்றெல்லாம் சொல்லக்கூடாது. இல்லைண்டா இல்லை, ஏன்னா ஓ மாட்டா ஓ மாட்டிருக்கணும். இப்போ ஒரு ஆள் தான் கேஸ் பண்ணணும்.
அவ அம்மா தான்.
ஆமா, அப்போ ஹஸ்பண்ட் செஞ்சிருக்க மாட்டாரு.
ஓ
இந்த டிவோர்ஸ் கடியா வெள்ள கடியா வெள்ள கடியாலும் நான் ரெண்டு சரியா? என்ன அவர் இல்லை அப்ப ஆ பிரச்சனை இல்லை, என்ன நடந்தாலும் பிரச்சனை அம்மா நான் சொல்லுவேன்.
பிரச்சனை இல்லை, அம்மா தான். ஓ பிரச்சனை இல்லை. ஓ அதை பார்ப்போம்.
என்ன அதான் தேவை. என்ன இது வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லி கொண்டேன்னா ஒரு என்னென்னு சொல்கிறேன், என்டர்டைன்மெண்ட்டுக்கான வீடியோ.
ஓ
சரியானே?
ஓ
சும்மா நம்ம ஒரு ஜோக்கு தான் செய்கிறோம். சரியா? இப்போ அவர் சொல்லக்கூடாது, என்ன சொல்லலைன்னா சொல்லலாம்.
ஓ
சரிதானே? ஓகே ரைட். இப்போ அம்மா தான் சொல்லியிருக்கிறீங்க.
ஓ
சரி, அம்மா இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு வாடி ஒரு டான்ஸ் ஆடி காட்டணும். ஓகேவா?
டான்ஸ் ஆடுறதுக்கு ஆட்கள் வச்சிருக்கேன் நாங்க ஆடுவாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ஆடணும், பேர்த்டேக்காரால் தான் ஆடணும், மற்றாக்கள் ஆடணும் இல்லை. என்ன பேர்த்டேக்காரால் தான் ஆடணும். ஏன்னா வீடியோ பார்க்குற ஆட்கள் உங்களை தான் எதிர்பார்ப்பாங்க.
ஓ ஓ
என்ன ஓகேவா? ஒரு டான்ஸ், ஒரு டான்ஸும் ஒரு பாட்டும்.
பிரச்சனை இல்லை.
சரி, அப்போ அம்மா பாட்டு ஒன்று படிச்சு ஆடுங்க எங்களுக்கு.
ஓ
அம்மா நல்லா நேசிக்கிறீங்க. ஏன்னா அம்மா தானே ஃபஸ்ட்டு சொல்லி கொண்டிருக்கிறீங்க. அம்மாவோட ரொம்ப பிடிக்கும், அம்மா மிஸ் பண்ணுறேன்னு சொல்றீங்க. அம்மா வீடியோ பார்ப்பா வேணே, இந்த வீடியோ கட்டாயம் பார்ப்போம். உங்களுக்கு வந்த சர்ப்ரைஸ் தானே.
ஓ
அம்மா செய்கிறவே இல்லையோ, அம்மா கட்டாயம் வீடியோ பார்ப்போம். ஃபேமிலிக்கு எல்லாரும் பார்ப்பாங்க, கட்டாயம் அம்மா பார்ப்போம்.
ஓ
அப்போ பிள்ளைக்கு வந்து சர்ப்ரைஸ் அப்படி அம்மா பார்க்க பிள்ளை எங்கள் பாட்டை பார்த்தா வந்து அம்மா வந்து நல்லா ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா கடல் கடந்து இருக்காதானே. அம்மாவுக்காக பிள்ளை ஒரு பாட்டு படிச்சிருக்கீங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அங்கே கவலையில மறந்து போயிடும். அப்படி ஒரு பாட்டு படிக்கும் அம்மா ஒரு பாட்டு. நீங்கள் விரும்பி அம்மா விரும்புகிற அம்மாவை நல்லா நேசிக்கிறீங்கன்னா அம்மா பாட்டு கேட்பீங்க.
ஆ நிறைய பக்கம் நான்
அப்போ ஓகே, ஒரு பாட்டு படிச்சு ஆடுங்க, பிரச்சனை நோமலா கணக்கு ஒரு மூணு பேர் என்ன ரெண்டு மூணு பேர் அம்மா அம்மாவோட சந்தோஷத்துக்காக. ஆ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம். வந்து பாடா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து படிக்கலாம். நல்ல வரி எங்கெல்லாம் இருக்கு என்ன படிங்க முதல்ல படிங்க, அது நல்ல வரி. ஆ ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும்
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
தாய்ப்பா. ஆ ஓகே, காணும் என்ன நிறைய கஷ்டப்படுத்த தேவையில்ல என்ன.
வருது.
சரி ஓகே, அக்கா பாட்டு படிச்சதுக்காக நாங்கள் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை கொடுக்க போகிறோம். மிக்க அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்து வாங்க. ஓகே, அழகான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்துருக்கு. சரியா? இந்த மிக்கிதாங்க. சரியா? இதில் வந்து செஞ்சாள்ற ஃபோட்டோ இருக்கு. சரியா? அதுக்கு முதல் வந்து நான் இன்னொரு கிஃப்டா தொட்டு பார்த்து சொல்லுங்க.
ஆ.
ஆகும் எனக்கு தெரியல என்ன இருக்குன்னு. சில வெடி உண்டுகள் இருக்கு ஏரியால.
நேரியா.
ஆ பாருங்க, என்ன இருக்கு எந்த சொல்லுங்க பாப்போம்.
ஏரியா
ஃபஸ்ட்டு தொட்டு பார்த்து சொல்லுங்க.
என்னது தெரியுது?
தெரியலண்ணே.
ஆ
சரி, பிரித்து பாருங்க. ரைட், இது வந்து மேஜிக் மக். சரியா?
ஆ
இதில் வந்து ஹாட் வாட்டர் விட்டால் தான் தெரியும்.
ஆ ஆ
சரியானே? ஒரு சுடுதண்ணி அரேஞ்ச் பண்ணிடலுமா? சரி, ஓகே. இதில் விட்டு பார்ப்போம் லாஸ்ட்டாக என்ன வருது என்னண்ணே.
ஆ
சரி, அது வந்து ஒரு ஆள் தந்திருந்தவங்க. சரியா? ஃபஸ்ட்டு சொல்லுங்க, வேற இருக்கும் அது தந்தா. அது வேற ஒரு ஆள் தந்திருந்தவங்க. ரெண்டு சொன்னா யாரு? இது கரெக்டாக சொல்லணும். சரியானே?
மகன் குவேரனா தான் இருக்கான்.
மகனா?
ஓ ஓ வேற யார்?
குபேரன். வேற
அக்கா தச்சாயினி
வேற உங்களுக்கு தச்சாயினி எங்க இருக்காங்க?
அக்கா இந்த இருக்காங்க.
இவங்களா?
ஓ
நீ கொடுத்தா ஓ மட்டும் சொல்லிடுங்க, கொஞ்சமா அவ்வளோ மாட்டி விட்றானே காசு அவனமா. சரி, ஓகே. ஒரு அழகான ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. அம்மா அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நாங்கள் பிரித்து பார்க்க போகிறோம். இதில் வந்து செஞ்ச ஆள் இருக்குது.
ம்
சரியா? நம்ம தானே சொல்லியிருந்தேன் நீங்கள் அம்மா இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு திரும்ப ஒரு வாடி ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுவோம்.
ஓ
சரியானே?
நீ பாட்டு பாடி
ரிக்வஸ்டோட தான் பிரேமா தான் ரோமன் சொன்னா அந்த பிரேமா தான் என்ன நோமா
பாட்டு படிக்கல.
டான்ஸ். சரி, டான்ஸா? ஓகே, டான்ஸ் எல்லாரும் ஓகே தானே? டான்ஸ் ஒன்று ஆட வைப்போமே. சரி, டான்ஸ் ஆட உங்களை கையை வைத்துங்க பாப்போம். எத்தனை பேர் போட் பண்ணுறீங்க பாப்போம். சரி, நிறைய போட் கிடைச்சிருக்கு. சரி, அப்போ கரெக்டாக டான்ஸ் ஒன்று ஆட வைக்கணும். ஓகே, சரியா?
Thank you.
ஓகே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மகள் அப்படி என்று போட்டு பத்தாம் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. என்ன மகளண்டா அம்மாவா?
அம்மா. ஓ அம்மா.
சரி, அவளை சித்தி எப்படி யாரும் பெரியம்மா ஒருத்தரும் இல்லையா?
ஓ இருக்காங்க.
ம், செய்ய வாய்ப்பு இல்லை.
அவங்க செய்ய வாய்ப்பு
ஏன் இப்படி சொல்லி போட்டு சித்தியோ பெரியம்மா ஒரு ஆள் தான் சரி இல்லையா?
இல்லை. இல்லை இல்லை இல்லை.
அம்மா தானா?
ஓ அம்மா.
அம்மா தான் கன்ஃபார்ம். அம்மா தானா? அம்மா கால் பண்ணி கதைக்கிறீங்களா?
ஓ
சரி, அம்மா ஒரு கால் பண்ணி கொடுக்குறீங்களா? சரி அக்காட அம்மா கேளுங்க, நீங்களே கேட்டுக்கா கேளுங்க. இந்த பிரேம காட்டுங்க வடிவா. சவுண்டை கூட்டுங்களா?
யாரம்மா செஞ்ச?
அவங்க தெரியா?
இல்லை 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 அவ அம்மா தான்.
அவ ஓமட்டு சொன்னா வேண்டாம், பிரச்சனை இல்லை. அம்மா தான், வேறு யாருமே இல்லை.
அம்மா இல்லை இல்லை.
அப்படியா பாருங்க,
ஓ அவதான்.
கேளுங்க. நீங்க அவர்கிட்ட கேட்டது நான் சொல்ல மாட்டேன். அவன் கூட அப்படி அம்மா பொய் சொல்லவா அப்படின்ட்டு அம்மா சொல்ல மாட்டா, பொய் சொல்ல மாட்டா.
அவ இல்லைன்னு சொல்றாள். ஓ சொல்லுவா சொல்லுவா.
பொய் சொல்லுவா? பொய் சொல்றா அவங்கள்ட்ட?
ஓ மாட்டாவோ இல்லை இதுக்காக சொல்லுவாவோ நான் அனுப்பலன்னு.
ஆ, இதுக்காக பொய் சும்மா பொய் சொல்லுவா வேணே?
ஓ ஓ சொல்லணும்.
பொய் சொல்லணும் இல்லை, சும்மா சொல்லுவா வேணே. சரி, அம்மா தானே அப்போ.
ஓ
சரி, அப்பா அம்மான்னு சொன்னா இப்போ அம்மாவுக்கு நீங்கள் சொல்லி முடிச்சுக்கொள்ளுங்க. இப்போ என்ன சொல்ல, நம்ம நேரில் இருக்காதானே?
ஓ இல்லை.
நீங்களே முடிவெடுத்து ஹாப்பி பர்த்டே மகளன் இருக்கேனே அப்படின்னு நான் ஒன்றும் சொல்லல.
ஓ ஓ ஆமா thank you.
அது என்ன சொல்ல போறீங்க அம்மாவுக்கு? நேர்ல அம்மா இருக்காவு, இப்போ நேரில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிக்கொள்ளுங்க.
ஓ ஓ thank you அம்மா. ம்.
சரியா? கொடுங்க போனேன். என்னன்னு சொன்னா அக்காவோட அம்மா என்ன எந்த நாள்ல இருக்கிறாங்க?
ம் குவைத்.
கோயிட்டில். அம்மாவோட பேர் என்ன?
அம்மாவோட பேர் கோமலா.
சிவமலா. எத்தனை?
கோமலா.
கோமலா.
ஓ
ஓகே. எத்தனை வருஷம் இப்போ அம்மா வெளியே போய்?
அம்மா மூன்று வருஷம்.
மூன்று வருஷமா இல்லை, நம்ம மூணு வருஷம் வரல, வராமல் இருக்கிறாங்களா?
இல்லை. ஓ
ஓகே. அம்மா வரணும்னு சொல்லி எப்பயாச்சும் ஃபீல் பண்ணுறீங்களா?
ஓ ஓ வர சொல்லி சொல்ற வருவாங்க சொல்லியிருக்காவும்.
ஆ, ஃபீல் பண்ணுறீங்களா? என்னன்னு கேட்குறீங்க அம்மாட்ட? ஆ, என்ன சொல்லுவா? வருவேன்னு சொல்லுவா, ஆனால் வரல என்ன.
ஓ வரல வருவோம்.
சரி, ஓகே. அம்மா இந்த டைம் வந்திருந்தா என்ன எப்படி இருந்தீங்க?
எங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓ இந்த ஓ ஓ
அம்மா ரொம்ப பிடிக்கும் என்ன? ஓகே, அம்மா ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்காக எனக்கு இப்போ என்ன சொன்னால் வீடியோ பார்ப்பாங்க. இப்போ இதில் சொல்லிட்டீங்க.
ஓ
ஓகே, வீடியோ நீங்கள் பார்க்கக்குள்ள அம்மா கொஞ்சம் ஹாப்பி ஆகணும் என்ன?
ஓ
இதே மாதிரி ஸ்பெஷலாக thank you சொல்லக்கூடாது. அம்மாவுக்கு என்ன சொல்ல போகிறோம்னு சொல்லி சொல்லுவோம். என்னென்னு சொன்னால் அம்மா எங்கள்கிட்ட சொல்லியிருந்தவங்க என்னென்னு சொன்னால் உங்களை வந்து ரொம்ப பிடிக்குமா பர்த்டே ஹெல்ப் நீங்கள் சொன்ன மாதிரி அவன் உண்மையை தான் சொல்லி சும்மா நான் நினைச்சேன் நான்.
ஓ ஓ இல்லை
என்னடா நீங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற இல்லையா வளமையா, இந்த வருஷம் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதா வந்து பிளான் பண்ணிருக்கு.
ஓ
அதால் வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுக்கணுன்றதுக்காக இப்படி சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணுறா.
ஆ
உங்களை ஹாப்பிக்காக நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்.
ஆ
அதாவது வெளியில் வந்து வெளிநாட்டுல இருந்து சந்த என்ன கஷ்டப்பட்டாலும் கூட உங்களுக்காக தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ முக்கியம்.
இப்படி சொல்லட்டான், உங்களோட சந்தோஷம் தான் அவருக்கு முக்கியம். அதால் இந்த பர்த்டே வந்து உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு பர்த்டேயாக இருக்கும். நம்ம அப்படின்னு செஞ்ச வந்து அதுக்காக நீங்கள் அம்மாவுக்கு வந்து மறக்க முடியாமல் இருக்கணும்.
ஆ
அம்மாவுக்கு கூட மறக்காமல் இருக்கணும். நீங்கள் சொல்கிற வார்த்தையை இப்போ என்ன சொல்லுவோம்?
Thank you அம்மா. I love you. Thank you.
வார்த்தை வரையில் அக்கா, வார்த்தையில் அவ்வளோ ஆனந்தம் வேணே, ஆனந்தத்தில் வார்த்தை வரையில. சரி, ஓகே, நல்லா ரிலாக்ஸ் ஆகி வடிவா சொல்லுங்க. நிறைய சொல்லணும். அம்மா பார்த்தா அவனு சொன்னா இம்ப்ரெஸ் ஆகும். அம்மாவுக்கு ஆனந்த கண்ணீர் வரணும்.
என்ன சொல்றது, எங்களுக்கு எல்லாம் அம்மா தான்.
ஓகே,
ஓ எங்கள் நாங்க எது கேட்டாலும் அது இல்லைன்னு சொல்றது இல்லை. நாங்க கேட்காமலே நிறைய செய்யறோம்.
ஆஹா
எங்களோட அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாரு.
ஆ அப்பா இல்லை என்ன? ஆ ஓகே.
ம் அப்பா இல்லை. எங்க அப்பா இல்லாத குறைய காட்டுறது இல்லை.
ம்
நாங்க இவ்வளவு நாளும் சின்னதுல இது செஞ்சதுக்கு நாங்க வளர்ந்ததுக்கு பிறகு எங்களுக்கு அப்பா இல்லாத கவலை எங்களோட அம்மா எல்லாம் செய்யறாங்க.
ம் ம் இல்லை அம்மா அப்பா இல்லைன்ற கவலையே இல்லை நமக்கு என்ன.
ஓ எங்க கவலையை காட்டு
இருந்தாலும் கூட இந்த பர்த்டேல வந்து கூட அப்பாவும் சேர்ந்து அந்த ஒரு மொமெண்ட்ஸ்ல வந்துடுங்க. சரியா?
அப்பா கவ இருக்காரு, மனசுல இருக்காரு. அந்த கவலையை அம்மா எங்களுக்கு காட்டுறது இல்லை.
ஓகே, அதுதான் ரைட். சந்தோஷமா இருக்கீங்க நீ இப்போ?
ஓ எங்களை சந்தோஷமா வச்சிருக்காங்க.
அதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும் சரியா?
ஓ
அப்பா அம்மாவும் வந்து சந்தோஷமா இருப்போம். அம்மாவுக்கு வயது போன காலங்களில் நீ வந்து சந்தோஷமா இருக்கணும் வேணே.
ஆ இருக்கும்.
இப்போ அம்மா வந்து கடல் கடந்து இருக்கிறோம். நம்மளோட பக்கத்து ஊரில் இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆ
இப்போ வந்து கடல் கடந்து இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து நல்ல சந்தோஷமா இருக்கும். நம்ம சந்தோஷமா இருந்தால் தான் அம்மாவும் வந்து சந்தோஷமா இருப்பான் வேணே.
ஆ ஆ
இந்த நினைவுகளில் வந்து உங்களோட அப்பாவும் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கொள்ளுங்க சரியா?
ஆ
இப்போ அழகான கேக் வந்துருக்கு. அப்பாவோட சேர்ந்து அம்மாவும் சேர்ந்து கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகேவா?
ஆ.
Okay.
Happy birthday to you. Happy birthday dear happy birthday.